Hi guys, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மதுரகாளியம்மன் கோவிலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோவில் கட்டி ரொம்ப நாள் ஆச்சு, கும்பாபிஷேகம் பண்ணாமல் இருக்காங்க, அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க, அதுலேயும் கொஞ்சம் தாமதமாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் நம்ம சேனலுக்கு தெரிஞ்சு வந்தது. அதனால் வந்து ஏன் இப்படி இருக்குது, எதனால் கும்பாபிஷேகம் டிலே ஆகுதுங்கிறத வந்து நம்ம மதுரை அம்மா கிட்ட போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் வந்து நம்ம அவங்கள இன்டர்வியூ எடுத்துகிட்டு போகிறோம்.
அதை சொல்லணும். ம் உங்க
வாங்க.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நம்ம கோயில் ஆரம்பித்து ரொம்ப நாள் கட்டி அப்படியே பாதியிலே நிற்கிற மாதிரி இருக்குது. அது எதனால் அப்படிங்கிறத வந்து மக்கள் யூடியூப் சேனலில் வந்து நிறைய கமெண்ட் கேட்டுட்ருக்காங்க. சரி, அதை கேட்டு தெரிஞ்சுட்டு அம்மா வாயிலேருந்து அந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டுடலாம்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அது எதனால் டிலே ஆகுது, கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு எதனால் டிலே ஆகுது?
முதல்ல என்னுடைய சேனல் பார்க்குற என்னுடைய பக்த கோடிகளுக்கு மிக்க என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சேலம் உங்கள் மதுரை காளியம்மனுடைய குழந்தை நான் பேசுகிறேன். எதனால் இந்த கோவில் நிற்கிது, என்ன காரணம், எதனால் பிரச்சனை என்ன அப்படின்னு தொந்தரவு பண்ணால் சில சில பிரச்சனைகள் இந்த இடத்துல நடந்துச்சு. அதை ஏற்கனவே யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. சில சில பிரச்சனைகள் சர்ச்சைகள் நிறையா ஏற்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் கொஞ்சம் அருள்வாக்கு பார்க்குறத கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தேன். என்னுடைய உடல்நிலைகள் சரியில்லாமல் காரணத்தினால கோவில் கட்டுறதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. மித்தபடிக்கு வேறு எந்த ஒரு பிரச்சனையோ அப்படி ஒரு சூழ்நிலைகளோ கிடையாது.
இப்போ அருள்வாக்கு இப்போ எப்படிங்க போயிட்டுருக்கு? பழைய மாதிரி இருக்குங்களா இல்லை எந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு?
இல்லை, பழைய மாதிரி இப்போ அருள்வாக்கு கிடையாது, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஏன்னு கேட்டால் நாங்களே கொஞ்சம் இந்த கோவில் கட்டுற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணலான்னு சொல்லி தான் ஸ்லோ பண்ணியிருக்கோம். அப்படி இருந்து பக்தர்கள் இப்போ வந்திருக்காங்க. என்னுடைய பக்தர்கள் இருக்காங்க நாலஞ்சு பேர். அந்த மாதிரி பக்தர்களை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி இந்த அருள்வாக்கு பார்த்துட்டு இருக்கோம் இந்த இடத்துல. இல்லைங்காத ஒரு நாளைக்கு எப்படி இருபது பேர் முப்பது பேர் வந்துட்டு தான் இருக்காங்க
இப்போ வந்துட்டு போகிறவங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்திருக்காங்களா இல்லை அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
இருக்காங்க. அதான் இதே இடத்துல ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. நீங்கள் கூப்பிட்டு அவங்கள விசாரிச்சுக்கலாம். முதல்ல ஆ பேச சொல்கிறேன்.
இப்போ அவங்கள யாராவது இங்கே பேச முடியுமா?
அவங்களுடைய முகம் மட்டும் தெரியப்படுத்த வேணாம். அதில் வந்து அவங்க ரொம்ப மன வேதனைக்கு ஆளாவாங்க. முகம் வெளியே தெரிஞ்சு அதை தெரியக்கூடாதும்பாங்க. முதல் அவர்.
மேம், நீங்கள் கோயிலுக்கு எவ்வளோ நாளாக வந்துட்டுருக்கீங்க? என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க? உங்களுக்கு என்ன சொல்யூஷன் கிடைச்சிது? அதை அப்படியே சொல்லுங்கள்.
என் பேர் மகேஸ்வரி. நான் கும்பகோணத்துலேருந்து வரேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு டைம் முதல் தடவை வந்தப்பவே எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாமல் எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க, சொல்ல வேண்டியது மட்டும்தான் சொல்லிட்டு போவாங்க, நம்ம எப்போதும் காதில் வாங்குற மாதிரி தான் வாங்க போகிறோம் அப்படிங்கிறதுல ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு அவநம்பிக்கையாக தான் நான் இங்கே வந்தேன். உயிர் போகணும் அப்படிங்கிற கண்டிஷனில் நான் இங்கே வந்தேன். சாகணும்னு ஒன்றுக்கு நாலு வாட்டி நான் முடிவெடுத்துட்டேன். உயிர் போகிற கண்டிஷனில் நான் இங்கே வந்து இப்போ உயிர் பொழைச்சி உக்காந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான், மதுரா அம்மா மட்டும்தான். இன்னைக்கு வாழணுங்கிற ஆசையே அவங்களால மட்டும்தான் எனக்கு வந்திருக்கு.
அவங்களால நான் உண்மையாவே ரொம்ப ரொம்ப பலனடைஞ்சு உட்காந்துருக்கேன். திரும்பவும் என்னை காப்பாற்றி கொடுங்க, உங்கள் பிள்ளையாவே நான் வாழணும், உங்கள் பிள்ளையா என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து.
ஆ நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் கண்ணன். ஏற்கனவே நான் பார்க்க வந்தேன். கழுத்து வீக்கத்துக்கு வந்திருந்தேன். வந்தேன். வந்து வந்துட்டு அம்மாவை பார்க்கல. வந்துட்டு நான் போயிட்டேன். திரும்பி போயிட்டேன். ஆனால் கழுத்து எனக்கு சரியாயிருச்சு. ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு இந்த கழுத்து நல்லாயிருச்சு. ஆ ஆ ஆமாங்க.
கழுத்துக்கு சிகிச்சை பண்ணியிருந்தாங்களா? ஆப்ரேஷன் செஞ்சிருந்தாங்களா?
ஆப்ரேஷன் செஞ்சேன்.
அப்ப இந்த இடத்துக்கு வந்து சாமி கும்பிட்டு போயிருக்கீங்க.
ஆ ஆமாம், வந்தேன். வந்து உங்கள் மதுரையில் வந்து இப்போ இப்போ இருக்கிறது வந்து பிபி குளம்.
மதுரையில எங்க இருக்கீங்க? இதுக்கு முன்ன எங்க இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி ஆரப்பாளையத்தில் இருந்தேன்.
ஆரப்பாளையத்துல இருந்தீங்க.
ஆரப்பாளையத்தில். இப்போ நான் சரியாகி வந்திருக்கேன். இப்போது கோயிலில் வந்து சாமி தான் கும்பிட்டுட்டு போனேன். இப்போ இந்த கழுத்து தைராய்டு பிரச்சனை இருந்துச்சு. இப்போ ப சரியாயிருச்சு எனக்கு.
மதுராமாவால் ப பலனடைஞ்ச பக்தர்களை பற்றி பார்த்தோம். சரி, இப்போ அது இல்லாமல் பக்தர்கள்கிட்ட முகம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை ஏற்பட்டுட்டு இருக்கு. அதை பற்றி என்ன, எதனால் நீங்கள் பக்தர்கள்ட்ட முகம் காட்டுறீங்க, கோபமாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்துட்டு இருக்கு. அது உண்மையா?
அது உண்மைன்னு சொல்லலாம், அந்த சூழ்நிலைகள்னு சொல்லலாம். என்ன காரணம்னு கேட்டால், நான் பலமுறை சொல்லியிருக்கேன், என்னோட கோவிலுக்கு வரும்போது தயவுசெய்து யாரும் வந்து தலை குளித்துட்டு வராதிங்க, ஒரு அஞ்சு ஒரு பத்து நாளாவது கழிச்சு வாங்க, இது கடவுள் இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லி நான் பலமுறை எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தேன். அதை வந்து நிறைய பேர் என்னை தப்பாவே நினைச்சிட்டு இருக்காங்க இன்னமும். ஓ, இந்த அம்மா அதனால தான் மூஞ்ச காட்டுறாங்களா, அப்படியா அப்படியா. அதனால இந்த மதுரையிலேருந்து வந்தவங்க அன்னைக்கு வாக்கு கேட்காமே போயிட்டாங்க. திண்டுக்கல்லேருந்து வந்தவங்க ஏழு பேத்துக்கு அன்னைக்கு வாக்கே நின்று போச்சு. நானா சொல் கூப்பிட்டு சொல்றதா இருந்தால் நான் எப்போ வேணாலும் நான் வாங்க, இன்னைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, நான் உங்களை கேட்டு சொல்றதா இருந்தால் சொல்லிடுவேன். நான் உங்களை யாரையுமே இது வரைக்கும் பக்தர்கள்ட்ட யார்ட்டையுமே பேசலை, யார்ட்டையுமே கேட்கல. ஸோ நான் உங்களை கேட்காமே இதுக்கு தான் வந்தீங்கன்னு கூப்பிட்டு நான் சொல்லும் போது அந்த இடத்துல நான் புனிதத்தை கண்டிப்பாக நான் காத்து தான் ஆகணும். தெய்வத்துக்கு நான் பயந்து தான் இருந்தாகணும். அதை முதல்ல முதல்ல உணரணும், அதை முதல்ல நானும் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், நீங்களும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து கோவில், இந்த இடத்துல அம்மன் இருக்கா, இந்த மாதிரி பக்தர்களுக்கு நல்லது நடத்தி தரவ, நம்ம சுத்தமா போனா இன்னும் நம்மளுக்கு நல்லது நடத்தி தருவான்னு முதல்ல உணரணும். அதனாலதான் முதல் பிரச்சனை நான் கோபம் வர்றதுக்கு காரணம்.
இப்போ அது மட்டும் இல்லாமல் உள்ளூரில் இருக்கவங்களுக்கு நாங்கள் வாக்கு சொல்கிறது இல்லை, மற்ற ஏரியாலேருந்து வரவங்க, வெளியூர்லேருந்து வர்றவங்க அவங்களுக்கு மட்டும் தான் நீங்கள் வாக்கு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை இல்லை உள்ளூர்காரங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் அருள்வாக்கு பார்க்குறேன்னு சொல்லி ஏற்கனவே நான் பழைய யூடியூப்ல அறி அறிவிக்கை கொடுத்துருந்தேன். உள்ளூர்காரங்க வந்து சேலம் லோக்கல்காரங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஆனால் லோக்கலில் இருக்கவங்க சரியா வர மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
இப்போ திடீர்னு ஏன் ச செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் தான் வாக்கு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ நடுவில் ஏன் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்த்து?
நாலு நாள் வாக்கு ஓடிட்டு இருந்துச்சு. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, அஞ்சு நாள் ஓடிட்டு இருந்துச்சு. என்னோட சூழ்நிலை சரியில்லாத கோவில் மூணு நாளாக மூணு நாள் மட்டும்தான் இப்போ அருள்வாக்கு வச்சிருக்கோம். அது எதுக்கு ஞாயிற்றுக்கிழமை அந்த அருள்வாக்குனா, இப்போ லோ லீவ் இருக்குது, நான் ஆஃபீஸ் டைமில் இருக்கம்மா, எனக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தா அப்போ இந்த லோக்கல் சேலம் மாவட்டத்தில் இருக்கவங்க கேட்டதுனால ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோட் பண்ணியிருக்காது.
ஓகேம்மா. இப்போ நம்ம இங்கே மட்டும் இல்லை, மதுரை இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற மற்ற நாடுகள்லேருந்து வரவங்க வராங்க.
ஆமாம்
வெளிநாட்டிலேருந்து பார்க்கறதுக்காக கமெண்ட்ல போடுறாங்க நிறைய பேர். வெளிநாட்டிலேருந்து வந்து பார்க்குறவங்க யாராவது வந்திருக்காங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நிறையா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, நிறைய நாட்டிலேருந்து வந்திருக்காங்க.
வந்து பார்த்து அவங்களுக்கு எதாவது நடந்து?
பல நாய் ஜஸ்டிங்கிறவர்லாம் சாமிக்கு உதவி செஞ்சுருக்காரு. நான் பருத்திக்காட்டில் இருக்கும்போது ஜஸ்டிங்கிறவர் இந்த இடம் வாங்கலாம் எனக்கு உதவி செஞ்சுருக்காரு. கண்டிப்பாக அந்த நன்மை ப நன்மையெல்லாம் மறக்க மாட்டார். மாதிரி சங்கீதா, சிங்கப்பூரில் இருக்கிற சங்கீதா, அந்த பொண்ணு எனக்கு கோவிலுக்கு எவ்வளோ உதவி கண்ணங்குறிச்சியில் செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி வெவ்வேறு ஊர்லேருந்து வந்த வெளிநாட்டு என்னுடைய பொண்ணுங்கள் எல்லாமே எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. இது வரைக்குமே அவங்க என்னுடைய நான் பேசினாலும் என்னுடைய அம்மா நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக.
இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குங்கம்மா. இப்போது கோயில் வந்து உள்ளே இருக்குது, என்னால் பஸ்ஸில் வர முடியல, பஸ்ஸுக்கும் கோயில் வர்றதுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது, டைமிங்க்கு தான் பஸ் இருக்குது, சரியான போக்குவரத்து வசதி இல்லைங்கிற மாதிரி பக்தர்கள் சொல்கிறாங்க.
ஆமாம், அது கண்டிப்பாக பக்தர்கள் எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க.
அதுக்கு
அதுக்கு தகுந்த நடவடிக்கை யாராவது எங்களுக்கு உதவி செஞ்சால் ஒரு வண்டியோ ஒரு வாகனமோ ஒரு காரோ ஏதாவது ஒன்று போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். mathurakaliyamman கோயிலுக்கு வரவங்க மட்டும் அந்த கார் அங்கே இறங்கி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு இடத்துல நின்னாங்கன்னா அங்கேருந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்து கோயிலில் விட்டுட்டு திருப்பி அருள்வாக்கு பார்த்து கொண்டு போய் விடுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அது இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்குள்ளே யாராவது ஒரு வேண்டுதலக்காரங்களுக்கு ஒருத்தங்களுக்கு நிறைவேறி யாராவது ஒரு பக்தர்கள் உதவி செஞ்சாங்கன்னா ஒரு ரெண்டு கார் சின்ன ஆமணி ரெண்டு வாங்கி போட்டு அங்கேருந்து வர மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் அது இன்னும் என்னுடைய சூழ்நிலை இப்போ ரொம்ப கெட்டு இருக்கு. நான் கோவில் பாதி கட்ட முடியாமல் அதனால தான் நிறுத்தி வச்சுருக்கேன். கோவில் ட்ரஸ்ட்டில் எதுவுமே இல்லை, ரன் ஆகலை, நாங்கள் அப்படி தான் நிறுத்தி வச்சுருக்கோம். கோவில் ஆனால் ட்ரஸ்ட்டில் தான் இருக்குது, யாரும் எனக்கு உதவி செய்யாரில்லை. என்னுடைய பக்தர்கள் தான் எனக்கு முன்ன உதவி செஞ்சாங்க. அதே என்னுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நான் அருள்வாக்கு வைக்காதனால கொஞ்சம் கூட்டம் ஸ்லோவானுச்சு. இப்போ தான் பழைய நிலைமைக்கு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஏதோ ஒரு பக்தர்கள் எங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்தாவோ இல்லை ஒரு கார் வாங்கி கொடுத்தாவோ ஹெல்ப்ஃபுல்ஸாக இருக்கும். எங்களுக்கு வந்து பணமாலாம் யாரும் எங்களுக்கு தர வேணாம். ஒரு பழைய வண்டி ஒரு ஆமணி வாங்கி கொடுத்தா கூட வர பக்தர்கள் போகிற பக்தர்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆளை கூலி ஆள் போட்டு அவங்களுக்கு இவ்வளோன்னு சம்பளம் கொடுத்து கூட நான் பார்த்துக்கிறதுக்கு அந்த கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இது ஒரு வில்லேஜ், அவங்க அங்கேருந்து இங்கேருந்து அவங்களால வர முடியல. அதே மாதிரி கூகுள் மேப்பு மாறி போயிடுச்சுங்கிறாங்க. எனக்கே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, உங்கள் கோயிலோட அட்ரஸ் வரல, உங்கள் கோயில் மேப்பு மாறி போச்சு, என்னன்னு தெரில, கோவிலே இல்லைங்கிறாங்க அப்படின்னு சொல்லிலாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க. கோவில் இருக்குதோ இல்லையோ, அம்மன் இந்த இடத்துல தான் இருக்கா, mathurakaliyamman இங்கே தான் இருக்கா, மதுரா அப்படிங்கிற என் பேரே மதுரா தான். நிறைய பேர் மதுரகாளியம்மா மதுரகாளியம்மாங்கிறாங்க, நீங்கள் எப்படி மதுரகாளியம்மா ஆவான்னு எனக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ என்னோட பேரே மதுரா தான். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், என் பேரே மதுரா தான். அந்த அம்மனுடைய பேர் தான் எனக்கு வச்சிருக்காங்க. அது mathurakaliyamman உள்ள இருக்கவங்க. என்னோட பேர் மதுரா ஸ்ரீ, என்னுடைய பேர் வந்து மதுரா ஸ்ரீ. அந்த ஸ்ரீன்னு கூப்பிட மாட்டாங்க, எல்லாரும் மதுரான்னு தான் கூப்பிடுவாங்க. வீட்லேயும் சரி, என்னோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, என்னுடைய தோழர்களும் சரி, என்னை மதுரான்னு தான் கூப்பிடுவாங்க.
இப்போ அதே மாதிரியே ஒரு சர்ச்சை வருதுங்கம்மா, குடும்பத்தையும் கோவிலையும் ஆன்மீகத்தையும் ஒன்றா பார்க்குறீங்க, அதனால தான் நீங்கள் கோவப்படுறீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது
குடும்பத்தையும் கோவிலையும் ஏன் ஒன்றுபடுத்தி சர்ச்சை இந்த மாதிரி வருதுன்னா, எனக்கு பின்னாடி யாரும் இந்த நிர்வாகத்தை பார்த்துக்குவா? என்னோட கோவிலை எனக்கு இப்போ உடம்பு சரியாம போயிடுச்சு, யாரும் இந்த கோவிலை பார்த்துக்கிட்டாங்க? யார் இருந்து பார்த்தாங்க? யார் வந்து செஞ்சாங்க? யார் வந்து என்ன பண்ணினாங்க? என் குடும்பத்தில் இருக்கவங்க தானே வந்து பார்த்தாங்க, பிடிச்சாங்க, செஞ்சாங்க.
யாரும்
அதனால தான் குடும்பத்தையும் கோவிலையும் ஒன்று சேர்த்து இந்த அம்மனுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருக்கோம். எங்கள் குடும்பமே பாதுகாப்பாக இருக்கும்.
இதனால எங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடுச்சு. எங்கள் லைஃப், டோட்டல் லைஃப், எங்கள் குடும்பத்தோட டோட்டல் லைஃப், ஆண் பொண்ணு வாழ்க்கையே வீணாக போயிடுச்சு. அப்படி இருந்து கூட இந்த அம்மனுக்கு தான் நாங்கள் சேவை செஞ்சுட்டு இருக்கோம். அதை முதல்ல எல்லாரும் தன்னுடைய டாத்தில் வைங்க, அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டுட்டு வாங்கன்னு நான் சொல்கிறேன்.
புரிஞ்சுக்கிறோம். இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக இப்போ என்ன பண்ண போறீங்க? இது இன்னும் அடுத்தடுத்த முயற்சி என்ன எடுத்துட்டு இருக்கீங்க கோயிலுக்காக?
நல்ல முறையாக அருள்வாக்கு போயிட்டு தான் இருக்குது. இன்னும் கூட்டம் நல்ல முறையாக நான் வந்து நல்ல முறையாக இருந்தால் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிடுவேன். இன்னொரு இடத்துல இடம் வாங்கி ஒரு சின்ன ஆலயமாக கட்டி இதை இது ஆதி ஆலயமாக விட்டுட்டு வெளியே போய் ஒரு இடத்துல அருள்வாக்கு வைக்கலான்னு ஒரு முடிவில் இருக்கேன். சப்போஸ் இந்த இடத்துல என்னால் போயிட்டு வந்துட்டு வர முடியல, போக முடியலன்னா சப்போஸ் இந்த வேலையை பார்க்கலான்னு ஒரு முடிவில் இருக்கேன். அது நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது, mathurakaali க்கு மட்டும்தான் தெரியும்.
திடீர்னு நீங்க உடைய மாற்றம் செய்ததுக்கான காரணம் என்னம்மா?
என்னோட உடைகள் மாற்ற காரணம் புடவை கட்டிட்டு
லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு வீடியோவில் தான் பார்த்தோம், திடீர்னு இந்த மாதிரி உடையில இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் saree கட்டிட்டு இருந்தீங்க, இப்போ திடீர்னு உடை மாற்றத்துக்கான காரணம் என்ன?
அருள்வாக்கில் இருக்கும் போது நான் உடுக்கு எடுத்து அடித்து இப்படி கை தூக்குறேன். இந்த திடீர்னு அவங்களுடைய குலதெய்வம் வரும்போது ரொம்ப ஆக்ரோஷமாக எடுத்து கத்துறேன். இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா என்னுடைய உடைகள் வந்து விலகுது. அதை வந்து கமெண்ட்ஸில் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. எனக்கு வந்து இப்போ அந்த பேச்சை வாங்குற வயசு எனக்கு இப்போ இல்லை. எனக்கு நாற்பது வயசு ஆகிடுச்சு, நானும் வயசாகிட்டு வரேன். அந்த இடத்துல தப்பான கண்ணோட்டத்தில் என்னை பார்க்கும்போது நாம் தப்பாக துணி போட்டுக்கிறதுனால தானே நம்மளை தப்பாக அவங்க பார்க்குறாங்க. ஸோ அதனால் நாம் வந்து அவங்க வந்து நம்மளை பார்க்குறவங்க எப்படி வேணாலும் பார்த்துட்டு போகிறாங்க.
புரியுது.
சரி, முழுசாக மூடிடலாம், நம்ம உடைகளை முழுசாக மூடிடலான்னு தான் இந்த உடைகளை அணிந்து இந்த உடைகளை போட்டு நான் உட்காந்துருக்கேன். அம்மனுக்கு பிடிச்ச செவ்வாடையும் அவருக்கு பிடிச்ச சிவனுக்கு பிடிச்ச காவையும் மேலே போட்டு உட்காந்துருக்கேன்.
அது இல்லாமல் இப்போ உள்ளூர்ல பஸ்லயே வந்தாலும் பஸ்ல வர்றப்போ அந்த கோயிலுக்கு போகாதீங்க, அந்த மாதிரி தவறான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாங்க. பஸ்ல வரக்கூடாது, பஸ்ல வரப்போ தப்பு தப்பா கோயிலை பத்தி பேசுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது உண்மையா?
நீங்கள் பஸ்ஸில் வந்து பார்த்தீங்களா? யாராவது வச்சு கேட்டிங்களா?
இல்லை கேட்டிருக்கோம், கேட்டதுனால தான் நாங்கள் இந்த மாதிரி சொல்றோம், கேட்டதுனால தான் இந்த கேள்வி சொல்றோம்.
கேட்டதுனால தான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. ஸோ நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்க கேட்டீங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நாலு பேர் நாலு எதிரிங்க இருப்பாங்க, நாலு பேர் நாலு விதம் இருப்பாங்க. எந்த கடையில் சாப்பாடு நல்லா இருக்குதோ அந்த கடைக்கு தான் தேடி போவாங்க. அவங்க சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருப்பா போ சொல்லிட்டு இருக்க போகிறாங்க. பக்தர்களுக்கு எங்கே போச்சு? இப்போ என்ன தேடி வந்துட்டு மற்றவங்க கூட்டிகிட்டு போய் விட்டு அங்கே போய் பார்த்துட்டா சரியாயிருமா? மதுராம்மா மாதிரி அவங்க ஆயிருவாங்களா, இல்லை அவங்கள மாதிரி நான் ஆயிருவனா?
இல்லை உள்ளூர் இருக்கவங்க தவறா பேசி தவறான இதை பத்தி உங்களை பத்தி சொல்லவும் அவங்க
அவங்க வந்து எங்கிட்ட அருள்வாக்கு கேட்டிருக்காங்களா? இப்போ சொல்கிறவங்களோ கேட்குறவங்களோ எங்கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்டிருக்காங்களா? கோவில் என்ன நடக்குதுன்னு அவங்க பார்த்துருக்காங்களா? சார் அப்படி தப்பாக நான் பேசியிருந்தா ஒரு வீடியோ எடுத்து போட சொல்லுங்கள். மதுராம்மா அப்படி தப்பு பண்ணிட்டு இருக்கா, தவறாக பேசிகிட்டு இருக்கா, மதுராம்மா அந்த ஊருக்குள்ளே சரியில்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து என்ட்ரி போட சொல்லுங்கள். நான் கட்டுப்பட்டு கோயிலை கூட காலி பண்ணிட்டு போயிடுறேன்.
இப்போ அது பக்தர்களுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த மாதிரி சர்ச்சைகள் எல்லாம் பத்தி
அந்த மாதிரி சர்ச்சைகள் வந்தால் நீங்கள் போகிறது அது உங்களுடைய முட்டாள்தனம். இப்போ ஒரு ஒன்றும் இல்லைங்க, இப்போ கொல்லிமலைங்கிற ஊர் ஒரு ஊர் இருக்குது. அந்த மலைக்கு கீழே எல்லாருமே அருள்வாக்கு பார்ப்பாங்க, பிடிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. அந்த இடத்துல என்ன ஆகும்னா, ஒரு நூறு பேர் ஒரு மந்திரவாதி இருப்பான் ஒரு ஊரில். அவன் புரோக்கர் வச்சிருப்பான். அவன் என்கிட்ட வா, இங்கே கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி பத்து அஞ்சுக்கு ஒரு தாய்த்துக்கோசரம் இந்த மாதிரி வேலைகளை பார்ப்பாங்க. நான் அந்த மாதிரி வேலையை பார்க்கல இல்லை.
என்னை தேடி இப்போ பத்து பேர் வந்தாலும் பத்து பேர்த்துக்கு அருள்வாக்கு பார்த்து தான் நான் அனுப்புகிறேன். கூட்டம் வரட்டுன்னு காக்க வச்சுட்டு யாரும் இல்லையே. நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அதே தானே நானும் சாப்பிட்றேன். அதை முன்ன பக்தர்கள் உணர்ந்தா போதும். அவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் இடத்துல சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பார்க்க வந்துட்டு அங்கே போனால் அது உங்களுடைய முட்டாள்தனம், அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது இல்லையா?
புரியுது
இப்போ மதுரையிலேருந்து வந்திருக்காங்க, திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, கோயம்புத்தூர்லேருந்து வந்துறாங்க, பவானிலேருந்து வராங்க, ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வராங்க, மதுரை அம்மான்னு சொல்லி பார்க்க வராங்க. அதை வேணாம் அங்கே போகாதீங்க, அந்த பொம்பளை சரியில்லை, கெட்ட பொம்பளை, நீங்கள் வேறு இடத்துக்கு போனால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் நாளைக்கு ஒரு நாளைக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சு வந்தால் நான் உங்களை பார்க்க மாட்டேன். அதானே நான் யாராக இருந்தாலும் அதானே பண்ணுவாங்க, இல்லை வேற ஏதாவது பண்ணுவாங்களா? அதானே பண்ணுவாங்க.
புரியுது.
அவங்கவுங்களுக்கு உணர்வுகள் அவங்களுக்கு தெரியணும். ஒருத்தவங்களுடைய லைஃப்லையோ அவங்களுடைய வாழ்க்கையிலையோ தனிப்பட்ட இடத்துலையோ. இப்போ எனக்கு நான் தனியாக இப்போ இங்கே இருக்கும்போது இந்த காஸ்டியூம் போட்டு இந்த இடத்துல உட்காந்து அருள்வாக்கு பார்த்துட்டு இருக்கேன். இந்த உடைகளை போட்டு வீட்டுக்கு போயிட்டா நான் இன்னும் ஃப்ரீனஸாக இருப்பேன். என்னோடய உடைகளை அங்கே மாற்றிக்குவேன். எனக்கு குழந்தைங்க குடும்பம் இருக்குது, என்னோட இன்ஸ்டா ஒன்று இருக்குது, என்னோட ஐடி ஒன்று இருக்குது. நான் அதில் ஆடுவேன், பாடுவேன், எல்லாம் செய்வேன். நான் ஓப்பனாக தான் பேசுகிறேன், நான் தப்பாக பேசல. அவுத்து போட்டு யாரும் ஆள் இல்லை. என்னுடைய தேவைக்கு, என்னுடைய கவலைகள் மறக்க, என்னுடைய இப்போ எனக்கு பத்து லட்ச ரூபா கடனுக்கு யார் தரப்போகிறாங்க, இருபது லட்ச ரூபா கடனுக்கு யார் தரப்போகிறாங்க, என் கோவில் கட்ட முடியாமல் இருக்கு யார் தரப்போகிறாங்க? நான் கஷ்டப்படுறேன், நான் கடன் கட்டுறேன், நான் உண்மையாக வாழ்கிறேன், நான் உண்மையாக இருக்கேன். என்னோட வீட்டில் நான் வந்து ஆடுறேன், பாடுறேன். யாரையாவது கூட வச்சுட்டு ஆடுறேன்னா, கூட வச்சுட்டு பாடுறேன்னா, இல்லை ஏதாவது தப்பாக தவற ஏதாவது பேசுகிறோமா இன்ஸ்டாவில், நாங்கள் உண்டு, எங்கள் வேலை உண்டு. ஸோ இதை கேட்டுட்டு பக்தர்கள் இதெல்லாம் வந்து கேட்டுட்டு போனால் நான் எது அவங்களுடைய மூட நம்பிக்கை, அவங்க போயிட்டு அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். நான் யாரையும் குத்தியோ தாழ்த்தியோ இந்த வீடியோவில் பேசல. யார் மனசு புண்படுற மாதிரி நான் பேசல. நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு நான் கரெக்டான ஆன்சர் தரேன். ஏன்னா நீங்கள் பஸ்ஸில் ஆள் வச்சு பார்த்துருக்கீங்க.
பார்த்ததுனால தான் நமக்கு
நான் அடுத்தவங்களை ஏன் இப்படி பண்ணுறீங்க நான் அதை கூட நான் கேட்கல, அது அவங்கவுங்க பிரியம். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ஆன்சர் தரேன்.
இப்போது நம்ம இவ்வளோ பேசி இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் பக்தர்களில் ஒருத்தங்க வந்து மதுரா அம்மாவால் நான் பலன் அடைஞ்சது மட்டும் இல்லாமல் எனக்கு உயிரே வந்து மதுரா அம்மாவால் தான் கிடச்சிச்சு, நான் சாக போனேன் அந்த சுச்சுவேஷனில் என்னை காப்பாற்றின மதுரா அம்மாவுக்கு வந்து நான் குழந்தையாவே மாறிடுறேன்னு சொல்லி அவங்க கையில் வந்து பச்சை குத்திருக்காங்க. அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
என்னுடைய தீவிர பக்தையா இருந்து
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ
என்னோட தீவிர பக்தையா இருந்து உயிர் போயிடுறேன், நான் வாழ பிடிக்கல, இந்த பூமியில் எனக்கு வாழ பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சென்னையிலேருந்து வந்துச்சு. அப்படி வரும்போது நீ எதுக்கு இந்த மாதிரி இருக்கிற, ஏன் இந்த மாதிரி சாகணுங்கிற எண்ணம் உனக்கு எதுக்கு, யாரை உன்னை ஏமாத்திட்டு போறாங்க, நீ அவனை நம்புற வரைக்கும் உனக்கு கடைசி வரைக்கும் உனக்கு பிரச்சனை தான். நான் அன்னைக்கு முதல் வாக்கில் சொன்னேன். இங்கே ஆனால் இங்கேருந்து போய் சாவலம் தான் முடிவெடுத்தா, ஆனால் சாகலை. சரி நம்ம ஓகே பார்த்துட்டு போயிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் தன்னம்பிக்கை நான் தரல, மதுரை காளியம்மனோட தாய் கொடுத்துருக்காங்க. அதனால என்னுடைய பேர் அதில் ஜாயின் பண்ணி மதுரம்மா அப்படின்னு சொல்லி என்னுடைய பேரை குத்திருக்கா ஒரு பெண் பக்தை. கண்டிப்பாக இந்த மாதிரி நிறையா பேர் என்னுடைய பேரை குத்திருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்குதுன்னு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க.
நானும் உங்களாட்ட ஒரு சாதாரண ஒரு மானிட பிறவி தான். நான் ஒன்றும் கடவுளோ ஒன்றும் பெரிய இதாவோ கிடையாது. நான் வந்து உங்களை மாதிரியே ஒரு சாதாரண இங்கே இருக்கும்போது நல்லா ஒரு தெய்வ பக்தர் இருக்கேன். வீட்டுக்கு போனால் சாதாரணமாக இருக்கேன். அதை முதல்ல உணர்ந்துங்க. கண்டிப்பாக இந்த பேர் குத்தனவங்க வீண் போக மாட்டாங்க. சிவனை நம்பினோர் கெடமாட்டாங்கிற மாதிரி மதுரம்மாவை நம்பினோர் பிள்ளைங்களாக தான் இருப்பாங்க. மனநோவுற மாதிரி நடந்துக்கிட்டா நான் உங்ககிட்ட பேசக்கூட மாட்டேன். நான் கோபக்காரி தான். ஆனால் மனநோவாத மாதிரி தயவுசெய்து புரிஞ்சு நடந்துக்குங்க. என்ன என்னுடைய குணத்துக்கும் என்னுடைய இதுக்கும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களை மேலும் மேலும் நன்மைப்படுத்தி தருவேன். இந்த மாதிரி ஒரு சாட்சிக்கு நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
ஓகேம்மா, நல்லபடியாக ஆன்மீக தொழிலை நீங்கள் மறுபடியும் கன்டினியூ பண்ணணும். வர பக்தர்களுக்கு நல்லபடியாக அருள்வாக்கு சொல்லி நீங்கள் சொல்கிற அருள்வாக்கு நல்லபடியாக நடந்து அது பளிச்சு அந்த அவங்க மறுபடியும் நீங்கள் சொன்ன கோரிக்கையெல்லாம் ஏற்று அவங்க பண்ணணும்னு நாங்களும் எங்கள் சேனல் சார்பாக வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.